அக்கா, ஒரு லேடி கிட்ட நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன்ல,
ம், ஆமா சுபி.
அவங்க இன்னும் 2 பேரை ஏமாத்திருக்காங்க அக்கா.
அப்படியா?
அக்கா, எப்படிக்கா காசை திருப்பி வாங்குறது? அவங்க நடவடிக்கைய பார்த்தா திருப்பி கொடுக்கற மாதிரியே இல்ல. வேற ஏதாச்சும் வழியில நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாமாக்கா?
வேற வழின்னா போலீஸ் கிட்ட தான் போகணும்.
போலீஸா? ஐயோ வேண்டாம்க்கா, நம்ம ஜெபமே பண்ணுவோம்.
ம், கவலைப்படாத சுபி, உன் பணம் எங்கேயும் போகாது, திரும்ப கிடைச்சிடும்.
ஆ.
மசி, நீ போய் டீ போடுமா.
டீயா? ஐயோ, நான் போட்டா நல்லா இருக்குமா? ஆ சரிம்மா. நான் போட்டா நல்லா இருக்குமோ இல்லையோ, என்ன பண்றது? ம்.
தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம் சுபி, கட்டாயம் உன் பணம் கிடைச்சிரும். ம்,
அம்மா, வீட்ல பால் இல்ல, நான் போய் பால் வாங்கிட்டு வரட்டா?
அக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, நம்ம வீடு தானே, அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கலாம். நான் வரேன்க்கா.
ஆ சரிம்மா.
மெர்சி, நான் வரேன்.
ஆ சரி.
மசி, வீட்ல பால் இருக்குமே, தீந்திருக்காதே.
ம். ஆமாம்மா இருக்கு.
இருக்கா? அப்புறம் எதுக்கு பால் வாங்க போறேன்னு சொன்ன?
அம்மா, நான் போடுற டீ எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், சுபி அக்காவுக்கும் தெரியுமா? அவங்க என்ன நினைப்பாங்க, அதான் அப்படி சொன்னேன். சாரிம்மா.
ச்சே, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனா சமையல் வேலை எப்படி செய்யணுங்கிறத சொல்லி கொடுக்க தவறிட்டேனே. ஒரு டீ கூட போட தெரியாம இருக்கிறாளே. ச்சே. மசி, இன்னைக்கு காய்கறி எல்லாம் நீ தான் கட் பண்ற.
ம். என்னம்மா திடீர்னு கட் பண்ண சொல்றீங்க?
ஆரம்பத்திலே சொல்லி கொடுத்துருக்கணும், சொல்லாம விட்டுட்டேன். பரவாயில்ல, நீயே பண்ணு. ம்.
ம். ம்.
ம். கஷ்டமா இருக்குமா? நீங்களே கட் பண்ணிடுங்க.
சரி போ, நம்ம ரெண்டு பேருக்கும் குடிக்க டீ போட்டு எடுத்துட்டு வா.
டீ போட்டு கொண்டுட்டு வரேன். ஆனா அது குடிக்கிற மாதிரி இருக்குமான்னு நீங்க தான் சொல்லணும்.
இன்னொரு வீட்டுக்கு போக போற, ஒரு டீ கூட போட தெரியலன்னா எப்படிமா?
இன்னொரு வீட்டுக்கு போகணும்னா டீ போட தெரியணுமா என்ன? அது மட்டும் இல்ல, நான் என்ன நாளைக்கேவா கல்யாணம் பண்ணிட்டு போறேன்? இன்னும் வருஷம் இருக்குல்ல. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ ம் மசி, இன்னைக்கு நீ தான் வீட்டுல சமையல்.
ம் ம்
ஐயோ, இவ்வளோ சமையல்! அப்ப நான் ஹோட்டல்லையே சாப்பிட்றேம்மா.
என்னம்மா நீங்க திடீர் திடீர்னு ஏதாவது செய்ய சொல்றீங்க? அன்னைக்கு டீ போட சொன்னீங்க, காய் வெட்ட சொன்னீங்க, இன்னைக்கு சமைக்க சொல்றீங்க. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதான்.
எனக்கு ஒன்னும் ஆகாது. நீங்க அன்னைக்கு நான் பால் இல்ல டீ போட முடியாதுன்னு சொன்னல, அத மனசுல வச்சுதானே இப்படி எல்லாம் பண்றீங்க?
நான் மனசுல வச்சு உன்னை பழி வாங்கவா போறேன்? என்ன மசி இப்படி பேசுற?
பின்ன என்னம்மா, டெய்லி சமையல் பண்ணு, பாத்திரம் விளக்கு, வீட தொடனா பழி வாங்குற மாதிரி தானே இருக்கு.
நான் உன்னை பழி வாங்கலமா, பழக்குறேன். நாளைக்கு நீ வேற வீட்டுல போய் கஷ்டப்படக்கூடாதுல்ல.
நான் ஏம்மா கஷ்டப்பட போறேன்? இப்போ வீட்டுல நீங்க என்ன எப்படி பாத்துக்கிறீங்களோ அதே போல ஒரு வீட்டை பாருங்க. அவங்களும் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
அதுக்கு கடைசி வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும்.
நான் உன்கிட்ட பேசல,
ஆமா, ஒழுங்கா சமைக்க தெரியல, வாய் மட்டும் கிழியுது.
நீ தேவையில்லாம பேசுற.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? மசி, நான் உன்னோட நல்லதுக்கு தாமா சொல்றேன்.
நல்லதுனாலே அவளுக்கு பிடிக்காதேம்மா.
டேய், நீ சும்மா இரேண்டா.
அம்மா நான் கிளம்புறேன்.
டேய் மசி, மசி, ஐயோ, நீ எதுக்குடா கூட கூட பேசிக்கிட்டு இருக்க? ச்சே.
மெர்சி, உங்க அம்மா உன்னை கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ சொல்லல, உன்னோட நல்லதுக்கு தாம்மா சொல்றாங்க.
அதுக்கு நான் வீட்டு வேலையை கத்துக்கிட்டாதான் போற இடத்துல சந்தோஷமா இருக்க முடியுமாக்கா?
மெர்சி, எனக்கு மேரேஜ் ஆகி என்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த புதுசுல குடும்பம் நல்லா தான் போச்சு. ஆனா எங்க பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா? என்னோட சமையல்ல இருந்துதாம்மா. ஆமாம்மா, எனக்கு சரியா சமைக்க தெரியாது. சொல்ல போனா டீ கூட சரியா போட தெரியாது. என்னோட சாம்பார் ரசத்தை விட மோசமா இருக்கும். என்னோட கணவர் வீட்ல இருக்கிறவங்களுக்கு ஏத்த விதத்துல என்னால சமைக்க முடியல. நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் என் ஹஸ்பண்ட் நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாரு. ஆனா எங்க அத்தை குறை சொல்லாத நாளே இல்ல. அப்பதான் நானே ஃபீல் பண்ணேன், மேரேஜுக்கு முன்னாடி வீட்டு வேலை, சமையல் போன்ற விஷயத்த கூட நல்லா கத்துருக்கணும்னு.
அதனால ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குமா.
ம்
உன்னோட லைஃப்ல நீ அப்படி பாதிக்கப்படக்கூடாதுன்னு உங்க அம்மா ஆசைப்படுறாங்க.
ம். அம்மா சாரிம்மா, நீங்க சொல்ல வந்தத நான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன்.
பரவாயில்லம்மா, இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டியே. மசி, இன்னைக்கு புகுந்த வீட்டுக்கு வர பொண்ணுக்கு சரியா சமைக்க தெரிய மாட்டேங்குது. பொண்ணை கட்டி கொடுத்து அனுப்புற பெற்றோரும் அத கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த தப்பதான் நானும் பண்ண பார்த்தேன்.
ம்
நீ புகுந்த வீட்டுக்கு போய் சரியா சமையல் பண்ணலைன்னா யார திட்டுவாங்க? பொம்பளை புள்ளைய எப்படி வளர்த்துருக்கா பாருன்னு என்னதானே திட்டுவாங்க.
ம்.
நீ நல்லா இருக்கணும் தானமா அம்மா ஆசைப்படுவேன். நான் போய் உனக்கு தீமை செய்வேனா? இன்னையில இருந்து அம்மா உனக்கு எல்லாம் சொல்லித்தரேன், கத்துக்க மசி.
சரிம்மா.
ஆமா, கட்டாயம் செஞ்சிருவா. செஞ்சுட்டு தான் மறுவேளை பாப்பா. இவளை போய் நம்புறீங்களேம்மா.
ஆமா, வந்துட்டான் அட்வைஸ் பண்றதுக்கு.
என்ன இது, ரெண்டு பேரும் எப்ப பாரு எலியும் புனையுமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.